கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பாக்கியலட்சுமி சீரியலில் இனியா எந்த விஷயம் செஞ்சாலும் அது யார் தலையில் விடியும்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாக்கியா தலையில் தான் வந்து விடியும். அதே மாதிரி தான் இப்பயும் ஒரு சம்பவம் நடக்க போகுது. இனியா தனக்கு வந்து ஒரு கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க, படிக்கணும், அந்த சமயத்தை இப்படி பண்ணுறாங்கிறது பிடிக்காததுனால சொல்லி சொல்லி பார்த்துட்டு ஈஸ்வரி ஆளுங்கெல்லாம் கூட்டு வந்துட்டோம், அவங்க வந்துட்டு போயிட்டாங்க, இதான் மாப்பிள்ளை வீடு, இதுக்கப்புறம் நிச்சயதார்த்தம், நிச்சயதார்த்தம் முடிஞ்சு நேரடியாக கல்யாணம் அப்படி இப்படின்னு வசனம் பேசிக்கிட்டே இருக்கும்போது கால் பண்ணி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண போலீஸ் உடனே கரெக்டாக அந்த நிச்சயதார்த்தத்தை நிறுத்துகிற மாதிரி உள்ளார வந்து எல்லாத்தையும் கெடுத்து விட்டதுக்கப்புறமா பாக்கியா தான் இந்த கால் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பாக்கியா மேலே பழி சொல்லி நீ எல்லாம் வந்து நல்லா இருப்பியா அப்படியா இப்படியான்னு கோபியும் ஈஸ்வரியும் முழு வில்லன் வில்லியாக மாறி நிற்கிற காட்சிகள் வரதான் போகுது. இதுக்கப்புறம் இந்த விஷயத்துக்கு வந்து என்னென்ன விஷயங்கள் செய்ய போகிறாங்க அடுத்து, அவங்க இந்த வீட்டை விட்டு போக மாட்டாங்க, இல்லை வந்து இவங்க ஓவராக பேச வீட்டை விட்டு வெளில போங்கன்னு வந்து பாக்கியா சொல்ல, என் பிள்ளைய பார்த்துக்க எனக்கு தெரியும், நீங்கள் தேவையில்லாத வேலை செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பாக்கியா அந்த ஒரு இதையும் ஏற்றுக்கிறாங்களா, பழியும் ஏற்றுக்கிறாங்களா, நான் தான் கால் பண்ணேன் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சிடும் கண்டிப்பாக இனியா தான் கால் பண்ணாங்கன்ட்டு. அப்போ நம்ம நான் தான் கால் பண்ணேன்னு சொல்லி ஏற்றுக்கிட்டு பரவாயில்ல என் மேலே எல்லாரும் கெட்ட பேரில் தானே ஆல்ரெடி இருக்கீங்க, கெட்ட பேரோடய வச்சுக்கோங்க, எனக்கு ஒன்றே ஒன்று தான், என் பிள்ளைய நான் நம்புகிறேன், இதுக்கப்புறம் நான் ஆகாஷ்ட பேச மாட்டேன்னு அவள் சொல்லிட்டா. அவள் படித்து முடிக்கிற வரைக்கும் வேறு இந்த விஷயத்தையும் டிஸ்ட்ராக்ட் ஆக மாட்டேன்னு சொல்லிட்டா. அவள் படித்து முடிச்சு வேலைக்கு போயிட்டு அப்புறமா அவளுக்கு யாரை பிடிச்சிருக்கு என்ன பிடிச்சிருங்கிறத நான் கேட்டுக்கிறேன் அப்படின்னு கண்டிப்பாக வந்து இனியா சொல் பாக்கியா சொல்லும் பொழுது ஒரு பெரிய பூகம்பமே வெடித்து இந்த குடும்பம் ரெண்டாக உடைய தான் போகுது. முன்னாடி வந்து செழியன் வந்து இப்போ தான் அம்மா அம்மா அம்மான்னு ஒட்டிகிட்டு இருந்தார். இப்போ செழியன்லேருந்து ஆரம்பித்து ஆன்டி ஆன்டின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ஜெனி வரைக்கும் எல்லாரும் வந்து இவங்களுக்கு எதிராக மாற, இந்த பக்கம் எழில், அமிர்தா, இனியா அண்ட் பாக்கியா இவங்கெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறது, ப்ளஸ் செல்வியை வா வீட்டுக்கு அப்படின்னு திருப்பி வீட்டுக்கு வந்துரு இனிமே அப்படின்னு கூப்பிடுற மாதிரி வந்து இனிமேல் வீட்டுக்கு ஒர்க் பண்ணவான்னு சொல்கிறது, அந்த சமயத்தில் இவங்களை வந்து ஏதாச்சும் வெறுப்பேற்றுறதுன்னு ஏதோ கதை போக போகுது. ஆனால் எப்படி பார்த்தாலும் பல பேர் சீரியல் போகிற விதத்துலையும் இழுக்கிற விதத்துலையும் கோவப்படுறாங்க, எரிச்சப்படுறாங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பார்க்க முடியுது. ஆனால் எப்படியும் இன்னும் வந்து ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்காச்சும் Baakiyalakshmi serial ஓடுங்கிறத பற்றியும், ஈஸ்வரி ஓவராக பேசிக்கிட்டே இருக்கிறது, அந்த ஈஸ்வரிக்கு என்ன மாதிரி ஒரு ஆப்பு கிடைச்சா கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? சும்மா போலீஸ் வந்து மிரட்டிட்டு போகிறது வேற, ஈஸ்வரி தர தரன்னு இழுத்து போகிறது வேற, உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத சொல்லுங்கள். அப்படியே Idam Porul சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு.